ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நான் லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, நீங்கள் ஏன் சிஸ்டர் இப்போ எல்லாம் லாங் வீடியோ போடுறதே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ போடலான்னு நான் முடிவெடுத்துட்டேங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து மல்லிகைப்பூ செடி வந்து நான் நிறைய வச்சுருக்கேங்க. அதில் வந்து ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செடி வந்து காஞ்சு போகிற மாதிரி ஆயிடுச்சுங்க. அது அந்த செடி வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் இருக்கும். திடீர்னு என்னன்னு தெரியல, காஞ்சு போயிடுச்சு. அந்த செடியை காட்டுறேன், அதுக்கு என்ன ரீசன்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லி உங்ககிட்ட நான் சொல்கிறேன். நீங்கள் யாரும் அந்த மாதிரி எதுவும் செய்யாதீங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் தான் கவலையா இருக்கேன்னு பார்த்தா, என்னை விட என் தம்பி வீட்டு பூனைக்குட்டி வந்து செடி காஞ்சிருச்சுன்னு ரொம்ப கவலையா இருக்குங்க. நீ தான் செடி காயறதுக்கு காரணமா? ஆ பப்ளு, வெள்ளையா வெள்ளை வெள்ளையேன்னு அழகா இருக்குது பாருங்க. சின்ன குட்டியா இருந்து சீக்கிரமா பெருசாயிருச்சு. எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் சொல்லுடி தங்கப்பிள்ள, ஹாய் சொல்லு எல்லாருக்கும். எல்லாரும் வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிடு கூப்பிடு, அழகா கூப்பிடுங்க. அம்மா அம்மான்னு கூப்பிடும். கூப்பிடுறி மயிலு, இங்க பாரு. ஹாய் ஹாய். காதை விடைக்கிறத பாருங்க.
பூனைக்குட்டி வந்து உனக்கு வேலை இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு அது ஓடிருச்சு. இப்போ நம்ம பூச்செடிக்கு போகலாம் வாங்க. வாங்க, இப்போ பாருங்க, நம்ம பூச்செடி வந்து பாருங்க. இங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தடவை செடி வந்து பூ பூத்து எல்லாமே ஓஞ்சு போயிருச்சுங்க. இங்க இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கு மல்லிப்பூ தான், 5 அடுக்கு மல்லி. அதுக்கப்புறம் செடி வந்து கட் பண்ணி விட்டு பழையபடியும் வந்து தலையுது பாருங்க. தளைஞ்சு இங்க பாரு, அரும்பு காட்டுமா, அரும்பு எடுக்குது பாருங்க. இங்க பாருங்க மல்லிகைப்பூ பாத்தீங்களா? இது வந்து அடுக்கு மல்லிகைப்பூ, ரொம்பவே சூப்பரா வாசமா இருக்கும். விரிஞ்சதுன்னா அப்படியே டேபிள் ரோஸ் மாதிரி நல்லா இருக்கும். வாங்க, பூ இருக்குது இதுல. ஆன் பண்ணு. பூ ஒன்னாரம் இருக்குது பாருங்க, நான் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டேன். ஒவ்வொரு பூ இருக்குது. சாயந்தரம் எல்லா பிள்ளைங்க வந்து ஸ்கூல் இன்னைக்கு லீவு, அதனால எல்லாரும் பிள்ளைங்க வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்க. ஹாய் சொல்லுங்க எல்லாரும். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுடா. ஹாய் எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. ஹாய். பாயா பாயா சொல்லுவாங்க, ஹாய் சொல்லுடா. ஹாய். இங்க பாத்தீங்களா, நம்ம வீட்டு அடுக்கு மல்லியோட விரிஞ்ச பூ பாருங்க எவ்வளோ பெருசா இருக்குதுன்னு. நல்லா வாசமா இருக்குங்க. இப்போ வந்து இது எல்லாமே அரும்பு எடுக்குது. ஒரு வாரத்துல வந்து பூ எடுக்கும். அந்த பக்கம் இருக்குதா?
அந்த பக்கம், அந்த பக்கம் பெரிய பூ இருக்குதான்னு பாரு.
சரி, பெரிய பூ இருந்து காணோம்.
காணுமா?
அக்கா அக்கா,
என்னம்மா என்ன
கீழே விழுந்துட்டியா?
என்ன பாப்பா, எங்க போய் விழுந்த?
கீழே விழுந்துட்டா.
ஓட இந்த இங்கதான் காஞ்சு போயிடுச்சு பாருங்க. இங்க ஒரு செடி காஞ்சிருக்குது, அங்கிட்டு இல்ல வெறும் பிஞ்சு பூவு. இந்த அந்த நேரம் ஒரு பூ இருக்குது பாருங்க. இந்த அந்த நேரம் அது அது அந்த இங்கன ஒரு மல்லிகைப்பூ செடி வந்து காஞ்சிருச்சுங்க. இது எல்லாமே தலையுது பாருங்க. இங்க வந்து மல்லிகைப்பூ செடி பூத்துருக்குது. இதெல்லாம் களை வெட்டி விடணும் பாருங்க. இந்த செடி தான் நான் காஞ்சிருச்சுன்னு சொன்னேன். பாருங்க எப்படி காஞ்சிருச்சுன்னு பாருங்க. நல்லா பூ பூத்துட்டு இருந்துச்சு. என்னன்னே தெரியலீங்க. யாரு தொட்டாங்க? சுத்தம் இல்லாதவங்க யாராவது தொட்டுட்டாங்களா என்னன்னு ஒண்ணுமே தெரியலீங்க. பாருங்க எவ்வளோ பெரிய செடி எப்படி காஞ்சிருக்கு பாருங்க. இது பூ சீசனே இல்லாம இருக்கும்போது கூட நல்லா பூ பூக்குங்க. பூ சீசனே இல்லைனாலும் இந்த செடியில மட்டும் நல்லா பூ பூக்கும். ஆனாலும் நல்லா அருமையான ஒரு வாசமா இருக்கும். பாருங்க எப்படி காஞ்சிருச்சுன்னு பாருங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம பூச்செடி வந்து பூ பறிக்கும் போது வந்து மென்சஸ் ஆனவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து மல்லிகைப்பூ செடி, கருவேப்பிலை இதெல்லாம் தொடக்கூடாதுங்க. நான் வந்து இந்த தடவை பூ வந்து எல்லாரும் பொறிச்சுக்கோங்கன்னு சொல்லி விட்டாச்சு. அதனால எல்லாரும் வந்து பூ பொறிச்சாங்க. யார் தொட்டாங்கன்னு தெரியலைங்க. செடி வந்து நல்லாவே காஞ்சு போயிருச்சு பாருங்க. 15 வருஷம் ஆகுது இந்த பூச்செடி வச்சு. இது வந்து ஒத்த மல்லிகைப்பூ செடி தான். ஆனால் நல்லா மணமாக இருக்கும். நல்லா பூ பூக்கிற சீசன் எல்லாம் 4 முழம் 5 முழம் பூ பூக்குங்க. அவ்வளோ ஒரு பூ பூக்கிற செடி இப்படி காஞ்சு போயிருச்சு. அதை நினச்சாதான் மனசு கவலையாக இருக்கு.
எதுக்கு ஆக்குறா?
நீ பாருங்க, இன்னைக்கு செடியில பூத்த பூ. இது வந்து பூ சீசன் இல்லை, மல்லிகைப்பூ சீசன் இல்லை, இருந்தாலும் இவ்வளோ பூ பூத்துருக்குது. நல்லா மணமாக இருக்கும், வாசமாக இருக்கும். ஏன் இப்படி காஞ்சு போயிடுச்சு பாருங்க. தென்னங்க அது யாரும் சுத்தம் இல்லாம தொட்டுட்டாங்க. பூ பறிக்கிறவங்க யாரோ எவரோ தொடக்கூடாதுன்னு தெரிய வேண்டாமா? எப்படி இது பண்ணிட்டாங்க பாருங்க. இப்ப பாருங்க, அவங்களுக்கு என்ன பூ வேணும்னு பூ பறிச்சுட்டு போயிட்டாங்க. நம்மளுக்கு தானே என்னோட செடி தான் வீணா போயிடுச்சுங்க. பாருங்க எப்படி காஞ்சிருச்சுன்னு பாருங்க. மனசுக்கே ரொம்ப கவலையா இருக்குது இந்த பூச்செடி காஞ்சு போனது.
அக்கா அக்கா, கேனோ சேர்த்துக்கோ.
என்னடா என்னது?
வயிறு அக்கா வீடு அது கேளு.
நீ என்ன சொல்றேனே புரியல. உன் பாஷையே எனக்கு புரிய மாட்டேங்குது.
நான் கீழே விழுந்துட்டேன்.
நான் கீழே விழுந்துட்டேன்.
கீழே விழுந்துட்டியா? ஏன் எங்க போய் விழுந்த?
ஓடி விழுந்துட்டேன்.
ஏன் ஓடுன?
ஓடி பிடிச்சி விளையாண்டுட்டு இருந்தேன்.
ஓடி பிடிச்சி விளையாண்டா கீழே விழுந்த? ஓடக்கூடாது இல்ல பாப்பா. பாத்தீங்களா எவ்வளோ பெரிய செடி காஞ்சி போயிருச்சுன்னு. என்ன பண்றதுன்னே தெரியலைங்க. யாரு தொட்டாங்கன்னு தெரியலைங்க. அந்த காலத்து அந்த காலத்துல இருக்கவங்க பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி சுத்தம் இல்லாதவங்க குழந்தை பச்சை குழந்தைய தூக்குறதும் ஒண்ணுதான்.
ஜெஸ்ஸி.
இந்த மாதிரி செடியெல்லாம் செடிகளுக்குமே இருமா வர்றேன், செடிகளுக்குமே உயிர் இருக்குங்க. அதனால வந்து சுத்தம் இல்லாதவங்க வந்து யாருமே வந்து செடியை வந்து தொடவே கூடாது. அது வந்து குழந்தைக்கு சமாதானம் தான். நான் என்ன செய்வேன்னா, இந்த செடிகிட்டையெல்லாம் நான் பேசுவேன். எனக்கு அந்த பழக்கம் ரொம்பவே இருக்கு. நீங்களும் அந்த மாதிரி செடிகிட்ட பேசுங்களேன். நான் சொல்லுவேன், பூ பூக்கிற சீசன் எல்லாம் செடியை கட் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஊற்றி விட்டுட்டு என் தங்கங்களாம் நல்லா பூ பூக்கணும் அப்படின்னு சொன்னேன்னு வைங்க, அதே மாதிரி நிறைய பூ பூக்கும், வேணுங்கிற அளவு பூ பூக்கும். இந்த வருஷம் பூ பூத்து வந்து நிறைய பேர் வச்சாங்க. அதனால யார் பறிச்சாங்கன்னு தெரியலைங்க. என்னோட செடி வந்து காஞ்சு பட்டு போற நிலமை. அந்த செடி காயறக்கூடாது, எப்படியாவது அதுக்கு உயிர் வந்துடணும். எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. ஏண்டா தங்கம், ஏண்டா சாதனா, அந்த செடி மல்லிப்பூ இரு கம்முனு. அந்த செடி வந்து மல்லிப்பூ தானே? மல்லிப்பூ உனக்கு ரொம்ப பிடிக்கும் தானே அந்த செடி? ஆ இருடி தங்கம், அது வேணாம் விடு, சரியா? விளையாண்டப்போ பார்த்தீங்கன்னா என்னோட செடி வந்து காயிற நிலையில இருக்கு. அதை நினைச்சு நான் ரொம்பவே வருத்தப்படுறேன். உங்க வீட்டுல யாராவது இந்த மாதிரி செடி வந்து பாதுகாக்கிறது வந்து சரியா தவறான்னு சொல்லி சொல்லுங்க. நான் நினைச்சது சரியா தவறான்னு சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சது எனக்கு மனசு பட்டது நான் சொல்லிட்டேன். இதே மாதிரி மென்சஸ் ஆனவங்களாம் செடியோ குழந்தையோ யாரும் தூக்குறத வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து உண்மைதான். பாருங்களேன், நல்லா இருந்த செடி, நல்லா பூ பூத்துட்டு இருந்த செடி டக்குன்னு வாட ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? பாய்.